Hi everyone, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC Previous Year Questions 2024ல Percentage டாபிக்ல மட்டும் ஒரு 9 questions கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஷின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
கொஷின் போயிடலாம். First question, 900 boys and 600 girls appeared in an examination of which 70% of the boys and 85% of the girls passed out in the examination. Full stop. Find the total percentage of students who did not pass. ஒரு தேர்வை 900 மாணவர்களும் 600 மாணவிகளும் எழுதினார்கள். Full stop. அந்த தேர்வில் 70% மாணவர்களும் 85% மாணவிகளும் தேர்ச்சி பெற்றனர் எனில் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட். ஸோ பாருங்க, இங்க கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு கிளாஸ்ல ஒரு டெஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த கிளாஸ்ல 900 பாய்ஸ் படிக்கிறாங்க, 600 கேர்ள்ஸ் படிக்கிறாங்க. ஸோ அந்த டெஸ்ட்ல பாய்ஸ் எத்தனை PERCENTAGE பாஸ் அப்படின்னா 70% பாஸ். கேர்ள்ஸ் எத்தனை PERCENTAGE பாஸ்னா 85% பாஸ். ரெண்டுமே பாஸ் PERCENTAGE, தனித்தனியா, பாய்ஸ் தனியா கேர்ள்ஸ் தனியா. இப்போ கேட்கறது பாய்ஸ் கேர்ள்ஸ் ஒன்னா சேர்ந்து ஓவரால் ஃபெயில் PERCENTAGE என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ரைட். ஃபர்ஸ்ட் டைரக்ட் மெத்தட் சொல்லிடுறேன். ஸோ பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் பாய்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்களா, ஃபர்ஸ்ட் பாய்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். ரைட். இப்போ பாய்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அவங்க 100%, பாய்ஸ் மட்டும் தனியாக சொன்னா 100%. அதுல இப்போ நமக்கு ஓவராலா ஃபெயில் தானே வேணும். பாய்ஸ் எத்தனை PERCENTAGE பாஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க? 70% பாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பாய்ஸ்ல பாஸ் ஆனவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 70%. அப்போ 100ல 70% பாஸ்னா 30% ஃபெயில். அப்போ ஃபெயில் ஆனவங்க 30%. அது எத்தனை பேருன்னு பார்க்கலாமா? டோட்டலா எத்தனை பாய்ஸ் படிக்கிறாங்க? 900 பாய்ஸ். ஸோ பாருங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? ரைட். 3 × 9 27, இங்க இருக்கிற 0. அப்போ எத்தனை பேர் பாய்ஸ்ல ஃபெயில்? 270 மாணவர்கள் ஃபெயில். ரைட். அடுத்து கேர்ள்ஸ் எடுத்துக்கலாம். ரைட்டா? சரி, இப்போ கேர்ள்ஸ்ல பாஸ் PERCENTAGE என்ன நோட் பண்ணி வச்சுக்கலாமா? ஸோ கேர்ள்ஸ்ல பாஸ் PERCENTAGE பார்த்தீங்கன்னா 85% பாஸ். ரைட். அப்போ நாம என்ன கண்டுபிடிக்கலாம்? இமீடியட்டா ஃபெயில் எத்தனை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். பாருங்க, கேர்ள்ஸ் மட்டும் தனியா சொன்னா 100%, அதுல 85 பாஸ் பண்ணிட்டாங்கன்னா ரிமைனிங் இருக்கிற 15 ஃபெயில் ஆயிட்டாங்க. ஸோ மொத்த கேர்ள்ஸ் எத்தனை பேர்? 600 பேர். ரைட். ஸோ பாருங்க, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணலாமா? 15 × 6 90. அப்போ பாய்ஸ்ல 270 பேர் ஃபெயிலு, கேர்ள்ஸ்ல 90 பேர் ஃபெயில். ரைட். இப்போ கேள்வி என்ன? ஓவரால் பாய்ஸ் கேர்ள்ஸ் ஒன்னா சேர்ந்து எத்தனை PERCENTAGE ஃபெயில்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ ஓவரால் ஃபெயில் PERCENTAGE தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. டோட்டலா அந்த கிளாஸ்லேயே மொத்த ஃபெயில் எத்தனைங்கிற கேட்குறாங்களா? சரி, அந்த கிளாஸ்ல இருக்கிற மொத்த ஸ்ட்ரென்த் பாய்ஸ் எத்தனை பேர்? 900 பேர், 900. கேர்ள்ஸ் 600, 600. அப்போ 900 + 600, ஸோ எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1500.
ரைட்டா? இப்போ ஃபெயில், பாய்ஸ்ல ஃபெயில் 270, கேர்ள்ஸ்ல ஃபெயில் 90. 270 + 90 360. அது ரெண்டு ஆட் பண்ணி இங்கே போட்டுக்கோங்க. இது பாய்ஸ் கேர்ள்ஸோட டோட்டல் ஸ்ட்ரென்த்து, இது பாய்ஸ்ல ஃபெயில் ஆனவங்க கேர்ள்ஸ்ல ஃபெயில் ஆனவங்களோட டோட்டல். இது PERCENTAGE இல் கன்வெர்ட் பண்ணணும், ஏன்னா எத்தனை PERCENTAGE ஃபெயிலுங்கிறது தான் கொஸ்டின். ரைட்டா? ஸோ பாருங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? ரைட். நெக்ஸ்ட் பாருங்க என்ன பண்ணலாம், 3 ஆல் அடிச்சா 3 × 5 15. இது 3 ஆல் அடிச்சா 1 time 2 time 0, 5 1 time 5 2 sir 10, remainder 2 20, 5 4 sir 20. So அப்போ ஓவராலாக பாய்ஸ் கேர்ள்ஸ் சேர்ந்து எத்தனை PERCENTAGE ஃபெயில் அப்படின்னா 24% ஃபெயில். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாம். ரைட். இதுக்கு ஷார்ட்கட் இருக்கு, நீங்க ஷார்ட்கட்டாக கூட சால்வ் பண்ணிக்கலாம் ஃபாஸ்ட்டாக. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பாய்ஸ் எத்தனை பேர்? 900, கேர்ள்ஸ் எத்தனை பேர்? 600. இதை ரேஷியோவில் எழுதிட்டு சிம்பிளிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ சிம்பிளிஃபை பண்ணால் எனக்கு என்ன கிடைக்குது? 9:6. அதாவது பாய்ஸ் வந்து 9 பாகம், 9 பார்ட்ஸ், கேர்ள்ஸ் வந்து 6 பாகம், 6 பார்ட்ஸ். ரைட்டா? சரி, இப்போ நமக்கு என்ன வேணும்? ஓவரால் ஃபெயில் வேணுமா? அப்போ பாய்ஸ்ல எத்தனை PERCENTAGE ஃபெயில், கேர்ள்ஸ்ல எத்தனை PERCENTAGE ஃபெயில்னு மட்டும் எடுத்துக்கோங்க. பாய்ஸ்ல பாஸ் 70%னா ஃபெயில் 30%, கேர்ள்ஸ்ல பாஸ் 85%னா ஃபெயில் வந்து 15%. இப்போ நமக்கு என்ன வேணும்? ஓவரால் ரெண்டும் சேர்ந்து எத்தனை PERCENTAGE ஃபெயிலுங்கிற வேணுமா? ரைட். இப்போ என்ன பண்றீங்கன்னா பாய்ஸ் கேர்ள்ஸோட ரேஷியோ இருக்குல்ல, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. பாய்ஸோட ரேஷியோ 9, கேர்ள்ஸோட ரேஷியோ 6. பாருங்க, இதை அப்படியே நேரா எடுத்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இப்போ சிம்பிளா இப்போ நமக்கு என்ன ஓவரால் ஃபெயில் வேணுமா? ஓவரால் ஃபெயில். சரி, இப்போ கவனிங்க, இங்க வரக்கூடிய நம்பர் எப்பயுமே எப்படி இருக்கணும், இந்த மாதிரி கான்செப்ட்ல போட்டாலே, இங்க பாருங்க, இந்த எக்ஸ் டைப்ல போட்டாலே இது ரேஷியோ மெத்தடு. இங்க வர நம்பர் எப்பயுமே எப்படி இருக்குன்னா, இங்க ரெண்டு நம்பர் இருக்குல்ல, இந்த ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பர் விட கண்டிப்பா சின்னதா இருக்கும், ஒரு நம்பர் விட கண்டிப்பா பெருசா இருக்கும். இதுதான் கான்செப்ட். ஓகேவா? அதாவது ரெண்டுக்கும் நடுவுல வர மாதிரி வரும். ரைட். சரி, இது எப்படி சார் ஈஸியா கண்டுபிடிக்கணும்? ரொம்ப ஈஸி. இப்போ என்ன பண்றீங்க, எக்ஸ் மாதிரி இருக்கா பாக்குறதுக்கு, இந்த எக்ஸ் டைப்லயே என்ன பண்ணணும், இந்த ரெண்டுல எது பெருசு? 30. அப்ப இந்த பெரிய நம்பர்ல இருந்து இந்த 6, இந்த எக்ஸ் டைப்ல இந்த பெரிய நம்பர்ல இருந்து இந்த நம்பரை லெஸ் பண்ணிக்கோங்க. 30 - 6, அப்போ 24%. 30%ல இருந்து இந்த 6 லெஸ் பண்ணா 24%. ரைட். இப்போ இதை விட்டுருங்க, இது சின்ன நம்பர், இந்த சின்ன நம்பர்ல இருந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. 15 + 9 எவ்வளோ? 24. ரெண்டுக்கு ஒரே ஆன்சர் வந்துச்சா? கண்டிப்பா ஒரே ஆன்சர் தான் வரும். ரைட். ஸோ அப்படி வந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர். அப்போ ஓவரால் ஃபெயில் எவ்வளோ அப்படின்னா 24%. பாருங்க, இங்கே அதே ஆன்சர் தான் வந்தது. ஸோ ஆப்ஷன் பி கரெக்ட். ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. சார் இப்போ நீங்க சொல்றப்ப பாய்ஸ் இங்க என்ன இருக்கோ அதுதான் போட்டுக்க சொன்னீங்க. நான் மைனஸ் மட்டும் இப்படி பண்றீங்களா? இந்த டைப்ல பொறுத்த வரைக்கும் இப்படி தான் மைனஸ் பண்ணிக்கணும். எக்ஸ் டைப்ல தான் மைனஸும் சரி பிளஸும் பண்ணிக்கணும். இங்க வரக்கூடிய ஆன்சர் மட்டும் ரெண்டு கண்டிஷனுக்கும் ஒரே கண்டிஷன் வரும். பாருங்க, பெரிய நம்பர்ல இருந்து என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். பெரிய நம்பர்னா மைனஸ், சின்ன நம்பர்னா பிளஸ், ரெண்டுக்கும் ஒரே ஆன்சர் வரும். ஓகேவா? இது ஷார்ட்கட், ஈஸியா போட்டுடலாம் ரெண்டு ஸ்டெப்ல. ரைட்டுங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
Question number 2. Chalk contains calcium, carbon and oxygen in the ratio 10:3:12. Full stop. Find the percentage of carbon in chalk. சுண்ணக்கட்டியில் calcium, carbon மற்றும் ஆக்சிஜன் 10:3:12 என்ற விகிதத்தில் உள்ளன எனில் கார்பனின் சதவீதத்தை காண்க. ஃபர்ஸ்ட் அந்த சாக் பீஸ்ல என்னென்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்னா கால்சியம் இருக்கு, ஓகேங்களா? கால்சியம், அதுக்கப்புறம் கார்பன், ஆக்சிஜன், ஓகேங்களா? இதெல்லாம் இருக்கு. ரைட். என்ன ரேஷியோல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 10:3:12 இந்த ரேஷியோல இருக்கு. ஒரு சாக் பீஸ்ல கால்சியம், கார்பன், ஆக்சிஜன் மூணும் 10:3:12 ரேஷியோல இருக்கு அப்படின்னா கார்பனின் சதவீதத்தை காண்க. Percentage of carbon in chalk. அப்ப ரொம்ப சிம்பிளுங்க, இந்த ரேஷியோவை பர்சன்டேஜ்ல மாத்தணும், அவ்வளவுதான். இப்ப சிம்பிளா என்ன பண்றீங்க, ரேஷியோ இருக்க நம்பர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. 10 + 3 13, 13 + 12 25. அப்போ மொத்த பாகம், ரேஷியோல இருக்கிற நம்பர் எல்லாம் கூட்டணும், அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா மொத்த பாகம், டோட்டல் பார்ட்ஸ் அப்படிம்பாங்க. ரைட்டா? சோ மொத்த பாகம் எவ்வளவு? 25 பாகம், 25 பார்ட்ஸ். மொத்த பாகம் எதுக்கு ஈக்குவல்னா மொத்த மதிப்புக்கு ஈக்குவல். இதுக்கு ஈக்குவல் டோட்டல் வேல்யூ. பர்சன்டேஜ்னாலே டோட்டல் எத்தனை? 100%. அப்ப ஈக்குவல் டு 100%. அப்ப 25 பாகம் அப்படிங்கிறது 100%. 25 பார்ட்ஸுக்கு 100%னா ஒன் பார்ட், ஒரு பாகத்துக்கு எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தா 4%. ஒரு பாகத்துக்கு எத்தனை PERCENTAGE? 4%. இப்போ நம்ம கொஸ்டின் என்ன? கார்பன் எத்தனை PERCENTAGE இருக்கு அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ரைட். அப்ப கார்பன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எத்தனை பாகம் இருக்கு? 3 பாகம். ஒரு பாகத்துக்கு 4%. அப்போ 3 × 4 ஸோ எவ்வளவு அப்படின்னா 12%. அப்ப கார்பன் எத்தனை PERCENTAGE இருக்கு? 12%. So option B correct. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். ரைட்டா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 3, convert 7/4 into percentage. 7/4 சதவீதமாக மாற்றுக அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டின். ரைட்டா? ஸோ ஒண்ணுமே கிடையாது. 7/4 அப்படிங்கிற பின்னம் ஃப்ராக்ஷனை நம்ம பர்சன்டேஜ்ல மாத்தணும். ஸோ என்ன கொடுத்தாலும் சரி அதை பர்சன்டேஜ்ல மாத்தணும்னா இன்ட்டு 100 தான் பண்ணணும். பாருங்க, 4 1 time, 4 into 25 100. So 7 into 25 175%. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஓகேவா? So option B is correct. Right. வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 4. In the year 2015, ticket to the World Cup cricket match was rupees 1500. Full stop. This year the price has been increased by 18%. Full stop. What is the price of a ticket this year? அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2015 உலகக்கோப்பை கிரிக்கெட் விளையாட்டு போட்டியின் நுழைவுச் சீட்டின் விலை ரூபாய் 1500. Full stop. இந்த ஆண்டு அதன் விலை 18% அதிகரித்தால் இந்த ஆண்டு நுழைவுச் சீட்டின் விலை எவ்வளவு அப்படின்னு கேட்டு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரைட். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்டாக நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணுவீங்க சில பேர், அதுவும் சொல்லித்தரேன், ஷார்ட்கட்டும் சொல்லித்தரேன். ரைட்டா? ஸோ டைரக்டாக நார்மல் மெத்தடில் இந்த மாதிரி அடிச்சாதான் உங்களுக்கு அடிச்ச மாதிரியே இருக்கும். ஸோ பாருங்க. ஸோ டோட்டல் 100%, 100% அமௌண்ட் எவ்வளோ? 1500 ரூபா. 2015ல டிக்கெட்டோட விலை 1500 ரூபா, அது 100%. இப்போ எத்தனை PERCENTAGE அதிகரிச்சிருக்கு? 18%. அப்போ 18% அமௌண்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாமா ஃபர்ஸ்டே? சரி பாருங்க, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு zero cancel. 18 into 15, 5 8 are 40, remainder 4, 22 plus 5 27. அப்போ எவ்வளோ அமௌண்ட் அதிகரிச்சிருக்குன்னா 270 ரூபா. டிக்கெட்டோட விலை 270 ரூபா அதிகம் ஆயிருக்கு. ரைட்டா? சரி, 2015ல டிக்கெட் 1500 ரூபா. இப்போ 18% அதிகமானதுனால இப்போ டிக்கெட்டோட விலை எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? 270 ரூபா. அப்போ இனிமே டிக்கெட்டோட விலை 1500 பிளஸ் 270, 1770. ஓகேவா? அப்போ இந்த வருஷம் டிக்கெட்டோட விலை எவ்வளோ? 1770 ரூபா. ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா C option correct. Right. So அதை டைரக்டா எப்படி சார் போடுறது? சேம் இதே கான்செப்ட் தான். நீங்க இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு பதிலாக டைரக்டா PERCENTAGE ஃபாஸ்டா போடுறது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஈஸியாக அடிச்சுக்கலாம். எப்படின்னா டிக்கெட்டோட விலை ஆரம்பத்தில் அது 100%, அது எவ்வளோ அப்படின்னா 1500 ரூபா. ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? 18% அதிகமாக இருக்கு, அதை கண்டுபிடிச்சு அது ரெண்டையும் கூட்டணும்னா நமக்கு இப்போ டிக்கெட்டோட விலை என்னன்னு தெரிஞ்சிடும். ரைட். எப்படி 18% ஃபாஸ்ட்டாக மைண்ட் கால்குலேஷன் பண்றது அப்படின்னா நீங்க சிம்பிளா 18 கண்டுபிடிக்க பதிலாக 20% கண்டுபிடிங்க. ரைட்டா? 20%. ரைட். எப்படி 20% ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிக்கிறது பாருங்க. ஒரு நம்பருக்கு 10% எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அது என்ன நம்பரா இருந்தாலும் சரி லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட் தள்ளி வச்சா அது 10%. இப்போ பாருங்க, இது 100% நம்பர். இதுல லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட் தள்ளி வச்சா 100 என்னவா மாறும்? 10ஆ மாறும். அப்ப இங்கே அதே பண்ணுங்க, லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட் தள்ளி வைங்க. அப்ப 10%ங்கிறது 150, 10%ங்கிறது 150 ரூபா. அப்ப 20%னா அப்படியே டபுள் பண்ணுமா? 10 டபுள் பண்ணா 20, 150 டபுள் பண்ணா 300. ஸோ 20% 300 ரூபா. ஆனா இங்க எத்தனை PERCENTAGE இருக்கு? 18. அப்ப எத்தனை PERCENTAGE கம்மி பண்ணணும்? இதுல இருந்து 2%. அப்ப சிம்பிளா என்ன பண்ணிக்கலாம் பாருங்க, 20ல இருந்து 2 கம்மி பண்ணாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? 18 கிடைக்கும். ரைட். அப்போ இந்த 20ல இருந்து 2 ஈஸியா எப்படி எடுக்கிறனா பாருங்க, இது 20 லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட் திருப்பி வச்சா 20 என்னவா மாறும்? 2. அப்ப இங்க என்ன பண்ற? இங்க பண்ணு, இங்கேயும் லாஸ்ட்ல இருந்து ஒரு டிஜிட் திருப்பி வை, 30. ஸோ அப்ப என்ன பண்ணலாம்? குறைச்சிக்கலாம். 300ல 30 போச்சுன்னா 270. ஓகேவா? சரி, 18% அமௌண்ட் கண்டுபிடிச்சாச்சா? எவ்வளோ? 270. அப்படியே ஆட் பண்ணிடு. 0 7 5 + 2 7 1. So option C. நிறைய பேர் நினைக்கலாம், சார் இப்படிலாம் போகிறதுக்கு இப்படியே ஃபாஸ்ட்டாக அடிச்சிடலாம் இல்லைன்னு. நான் இப்படி போடணும்னு சொல்லவே இல்லை. இதெல்லாம் மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணணும். PERCENTAGE ஃபாஸ்ட்டாக போடுறவங்க டக்குன்னு பார்த்ததும் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. ரைட்டா? ஸோ அதனால் நான் சொல்கிறேன், இது தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு புதுசாக கற்றுக்கிறதா இருந்தால் இப்படி கற்றுக்கலாம். பட் இது வந்து எழுதி தான் நான் போடுவேன் அப்படின்னா உங்களுடைய நார்மல் எப்பயுமே தொன்று தொட்டு நம்ம போடுறோம் இல்லையா, அந்த மெத்தடே ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நீ மைண்டில் கால்குலேட் பண்ணி டக்குன்னு ஆன்சர் மட்டும் போட்டுருணும். ஓகேவா? ரைட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ 4 கொஷின்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ ரிமைனிங் இருக்கிற கொஷின்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.